அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது இடைசுரநாதர் ஞானபுரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருவடிசூலத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் ஞானபுரீஸ்வரர் இடைசுரநாதர், உற்சவர் சந்திரசேகர், தாயார் இமய மடக்குடி கோபரத்னாம்பிகை, தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் மதுரா தீர்த்தம், சிவாகமம் பூஜை. புராண பெயர் திருவிடைசூரம், திரு இடைசூரம், திருவடிசூலத்தில் தான் இருக்குது. திருஞான சம்பந்தரால் தேவாரம் பாடல் பெற்ற தொண்டை நாட்டு திருத்தலங்களில் இது இருபத்தி ஏழாவது திருத்தலம். சிவபெருமான் மரகத மேனியுடன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது இருநூற்றி அறுபதாவது தேவாரத்தலம். இத்திருத்தலத்தில் வந்து சுவாமியை பிரார்த்தனை செய்தால் முகம் பொலிவு பெறும் என்பது நம்பிக்கை. திருமண தடை, புத்திர தோஷம் உள்ளவர்கள் தலவிருஷத்திற்கு வஸ்திரம் மஞ்சள் கயிறு கட்டி வழிபடுகின்றனர். தாயாரை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. தலை பெருமை சொல்கிறேன். பல்லாண்டுக்கு முன்பு வில்வ வனமாக இருந்த இப்பகுதி மேய்ச்சலுக்கு வந்த பசு ஒன்று மட்டும் சரிவர பால் தரவில்லை. சந்தேகப்பட்ட இடையன் அப்பசுவை கண்காணித்த போது ஒரு புதருக்குள் சென்று பால் சொரிவதை கண்டான். இந்த விஷயத்தை அவன் ஊர் மக்களிடம் சொல்ல அவர்கள் புதரை விலக்கி பார்த்தபொழுது சிவன் சுயம்பு மரகதலிங்கமாக இருந்ததை கண்டனர். பின் இந்த இடத்தில் கோயில் கட்டி வழிபட்டனர். அம்பிகையே பசு வடிவில் ஞானம் தரும் பாலை அபிஷேகித்து பூஜை செய்த சிவன் என்பதால் இவரை ஞானபுரீஸ்வரர் என்றும் அம்பாளை கோவர்தனாம்பிகை என்றும் அழைக்கின்றனர். கோ என்றால் பசு என்பது பொருள். இவரிடம் வேண்டிக் கொண்டால் கல்வி ஞானம் பெறலாம் என்பது நம்பிக்கை. பொதுவாக அம்பாள் தன் பாதங்களை நேராக ஒன்றோடு ஒன்றாக வைத்துதான் காட்சி தருவார். ஆனால் இத்திருத்தலத்தில் அம்பாளோ தன் இடது காலை சற்று முன் வைத்து வலது காலை பின்னே வைத்தபடி காட்சியளிக்கின்றார். நடந்து செல்வதற்கு தயாராகும் நிலையில் இருக்கிறது. இந்த அமைப்பு மிகவும் வித்தியாசமானது. சிவன் இடையன் வடிவில் ஞானசம்பந்தரின் கலப்பை போக்க கிளம்பிய போது அம்பாளும் அவருடன் கிளம்பினாள். அவரோ அம்பாளை தன்னுடன் அழைத்து செல்ல மறுத்தார். அம்பாள் சினத்துடன் காரணம் கேட்டார். அதற்கு சிவபெருமான், திருஞான சம்பந்தர் நீ கொடுத்த ஞானப்பாலை குடித்தவன். தாயை தெரியாத குழந்தை உலகில் இருக்க முடியாது. எந்த குழந்தையும் தன் தாயை எளிதில் அடையாளம் கண்டுவிடும்.
நீ வந்தால் சம்பந்தன் எளிதில் நம்மை தெரிந்து கொண்டு விடுவான், அதனால் நீ இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். இதனால்தான் அம்பாள் தன் காலை முன்வைத்து கிளம்பிய கோலத்திலேயே இருக்கின்றார் என்கின்றனர். காலில் ஊனம் உள்ளவர்கள் தாயை வேண்டிக் கொண்டால் மனதில் அமைதி உண்டாகும். மூலவர் மரகத லிங்கமாக கிழக்கு திசை நோக்கி பளபளப்புடன் இருக்கிறார். பிரதான வாயில் தெற்கு பக்கம் இருக்கிறது. தீப ஆராதனையின் போது லிங்கத்தின் பிரகாசமான ஜோதி தெரிவது சிறப்பு. ஜோதி ரூபமாக சுவாமியை தரிசித்தால் தீய குணங்கள் மறையும், வாழ்க்கை பிரகாசமடையும் என்பது நம்பிக்கை. சேக்கிழார் தனது பெரிய புராணத்தில் சுவாமியை அழகு மருத்துவர் என குறிப்பிட்டுள்ளார். இத்தலத்தில் தட்சிணாமூர்த்தியின் காலுக்கு கீழே இருக்கும் முயலகன் இடது பக்கம் திரும்பி படுத்த கோலத்தில் வித்தியாசமாக இருக்கின்றார். தட்சிணாமூர்த்தியை அவரது சீடர் சனத்குமாரர் வழிபட்டுள்ளனர். நால்வரில் ஒருவரான திருஞான சம்பந்தர் சிவதல யாத்திரையின் போது இவ்வழியே சென்று கொண்டிருந்தார். நீண்ட தூரம் நடந்து வந்ததால் பசி வயிற்றை கிள்ளியது. சூரியன் உச்சிவானில் ஏற ஏற வெயிலும் கூடியது. களைப்படைந்த சம்பந்தர் ஓய்வெடுக்க ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்தார். அப்பொழுது அங்கு கையில் சிறிய தடியுடன் கோவணம் கட்டியபடி மாடு மேய்க்கும் இடையன் ஒருவன் வந்தான். கையில் தயிர் கலயம் வைத்திருந்தான். சம்பந்தர் பசியோடு இருந்ததை அறிந்து தயிரை பருக கொடுத்தான். களைப்பு நீக்கிய சம்பந்தரிடம் நீங்கள் யார் என்று இடையன் கேட்க அவர் தனது சிவதல யாத்திரையை பற்றி கூறினார். அவனிடம் இதே வனத்திலும் ஒரு சிவன் இருப்பதாக கூறினான் இடையன். அங்கு வந்து பாடல் பாடி தரிசனம் செய்யும்படி கட்டாயப்படுத்தினான். இடையன் மூலமாக பசியை ஆற்றிய சம்பந்தரால் அவனது சொல்லை தட்ட முடியவில்லை. இடையனாக இருந்தாலும் அழகு மிக்கவனாக இருந்ததை கண்ட சம்பந்தர் மனதில் சந்தேகம் கொண்டாலும் எல்லாம் சிவன் சித்தம் என்றெண்ணி கொண்டு அவனை பின்தொடர்ந்தார். வழியில் ஒரு குளக்கரையில் நின்ற இடையன் சம்பந்தரை பார்த்து புன்னகைத்துவிட்டு மறைந்து விட்டான். திகைத்த சம்பந்தர் சிவனை வேண்டினார். அவருக்கு காட்சி தந்த சிவன் இடையன் வடிவில் அருள் புரிந்ததை உணர்ந்தார். இடையனாக வந்து இடையிலேயே விட்டுவிட்டு சென்றதால் சிவனை இடைசுரநாதா என்று வணங்கி பதிகம் பாடினார் சம்பந்தர். சிவன் மரகத மேனியுடன் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார் இத்திருத்தலத்தில். சிவபெருமான் இடைசுரநாதர் என்ற பெயரும் பெற்றார். சுவாமியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. கோயிலுக்குள்ளே கால் எடுத்து வச்ச உடனே அப்படியே சில்லுன்னு இருக்கு கோயில். ரொம்ப பழைய நாள் கோயில், ரொம்ப அழகான கோயில். ஒவ்வொரு பிரகாரத்துக்கும் சின்ன சின்ன துவாரம் வச்சுருக்காங்க. வெளியிலேருந்து காற்று உள்ளே வருது, சிலு சில்லுன்னு இருக்கு. திருமண தடை உள்ளவர்கள், புத்திர தோஷம் உள்ளவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க இந்த கோயிலுக்கு வராங்க. சுவாமி ஞானபுரீஸ்வரர்ன்றதுனால பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு வரும் சுவாமியை வேண்டிக்கிட்டா. முகம் பொலிவு பெறும் சுவாமியை பார்த்தான்னு சொல்கிறாங்க. ஆனால் சுவாமியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்காங்க. இந்த கோயிலுக்கு செங்கல்பட்டுலேருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. திருவடிசூலம் வந்தால் பைரவர் கோயில், அம்மன் கோயில் எல்லாமே பார்க்கலாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த கோயில் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி பழைய நாள் கோயிலை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவியை மற்றவர்களுக்கு நாள்தோறும் செய்வோம். உதவி பெருசு சின்னதுன்னு ஒன்றும் இல்லை, அதை பெறக்கூடியவங்க தான் அதை முடிவு பண்ணணும். அதனால் நம்மால் முடிஞ்ச உதவியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வருவோம். அன்போடு இருப்போம். மற்றவங்களுக்கு உதவி செய்வோம். நேர்மையோடு நடந்துப்போம். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.